வந்து இங்கே இருக்க குளத்தூர்லேருந்து மீன் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கும்.
ஏன் அந்த பிளேஸ்
பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினலாக இருக்கும். சூப்பராக வெட்டி தருவார் அண்ணன் தான். பாருங்க, இந்த மீனுக்கு வேறு கழுத்தி.
மீசி பிடிக்கூடாது.
ஏன் ஓடிருமா?
ஆமா.
ஓடிரும். அதான் அப்புறம் ஜிலேபி தான் பெரிய மீனாட்டு இருக்கு.
பொய் பொய்யா வீடியோ போடுறது.
சூப்பராக இருக்கும்.
போய் போய்.
நாலு வாரத்தில் ஒரு நாள் கொண்டா சொல்லு.
ம், சரிக்கா.
நீ கொண்டாந்தா எடுக்கல எடுக்கலன்னு இருந்தேன் நாங்கள்.
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வர மாட்டார். அவரை நம்பாண்டா நம்ம.
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, நாலு வாரம்.
ஆ, நாளை வரேன்னு
ஏன் ஞாயிற்றுக்கிழமை வராத மீன்?
கொண்டே வர்றதில்லை இவர். இவரை நம்பிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான்.
ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரமெல்லாம் கொண்டாந்தாலும் எடுக்க முடியாது. கோயில் போகிறாங்களா?
அடுத்த வாரமா.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை கழிஞ்சிட்டேன் யாராவது கேட்டாங்க.
ஆ, செவ்வாய் புதன் வாக்கெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாள் கொண்டு வந்து கொடுங்க உங்களுக்கு.
எல்லாம் சொல்லி எடுத்தேன். ஏதோ இந்த ரெண்டு மூணு வீட்டுக்காரர்.
ஆமாம், எடுப்பாங்க எடுப்பாங்க, சொல்லுவோம் கேட்டுட்டு.
நாங்கள் இந்த பையன் கொண்டாந்தா எடுக்கல எடுக்கலான்னு இருந்தோம்.
ஏன்னா ஒரு நாள் திருப்பூர் கொண்டு போகிறதுக்கு ஒரு நாள் கொண்டு வாங்களேன் சீக்கிரமாக.
எங்கே திருப்பூர்?
ஆனால் கொண்டு வர்றதுக்கு இங்கே தான் பல்லடம் திருப்பூர் இருக்குது.
பல்லடம் திருப்பூரா?
ம்.
ம்.
கேட்டுட்டு ஒரு நாள் சொல்கிறேன். அன்னைக்கு கொண்டு வந்து சீக்கிரம் கொண்டு வந்து எனக்கு தந்துட்டிங்கன்னா நான் கொண்டு போயிட்டு அடுத்த நாளே வந்துடுவேன். அதனால இதே போல் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு வீடியோவில் பார்த்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க.
ம்.
கல்யாணம் வீட்டு போனேன்ல இன்னைக்கு, அந்த கல்யாணம் வீட்டு.
வீடியோவிலே பாட்டு கேட்டாங்க.
ஆ.
ம்.
உங்களுக்கு வீடியோ ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு.
போச்சு போச்சு, நான் இனி யூடியூப்ல போக போறீங்க.
ம்.
அவர் ஏற்கனவே யூடியூப்ல போயிட்டார். அவங்க எதுக்கு குழம்புக்கு தான் அவங்களும் வாங்குவாங்களா?
ஆ, குழம்பு.
ஆ, சரி.
நாய் ஒட்டிக்குது.
ம். ஏன் கொளத்தூர்ல எத்தனை மணிக்கு பிடிப்பீங்க? மத்தியானம் 2 மணி போல?
மத்தியானம் தான் போவோம்.
ஆ,
இல்லைன்னா ஒரு 9 மணி ஆயிரும்.
9 மணி.
அதுக்கு முன்னே போகணும். அவர் நேரமாகவும் போயிடுவார் அப்பா.
ம். அன்னைக்கு வந்தேன் கொளத்தூருக்கு.
வெயில் வராதுக்கு முன்னே அப்பா ஆற்றுல போயிடுவார். அங்கே போய் மீன் பிடிப்பார்.
ம்.
இப்படிதான் முழுகுறாரோ சாமி. அவர் நம்மனால முழுக முடியறதில்ல, அவர் முழுகுறாரு, குழுவுரு.
ம் ம் ம்.
அன்னைக்கே முடிவிட்டு வந்து நைட்டு மூச்சே விட முடியாமல் திணறிட்டு இருந்தார்.
ம்
மூச்சு திணறல் மாதிரி இருந்துச்சு.
ம் ம்.
சின்னதுலேருந்தே ஆற்றுலேயே கிடக்குறாரு. மூச்சை கட்டி கட்டி முழுவி முழுவி
பழக்கமாயிருச்சு அவருக்கு. ம்
இப்போ இரும்புல எடுத்துக்குது வயசா வயசா அந்த மூச்சை கட்டி முழுவதுக்கு.
ம் ம்
ஆ
ம்
என்ன இங்க வாயேன் அம்மா இங்க உட்காந்துட்டு இருக்கேன்.
நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம ஒன்றுமே மிளகாயும் ஆட்டி வைக்கக்கூடாது, வெங்காயம் முழுகக்கூடாது, கண்ணில் பார்த்தா தான் எதையும் செய்யணும்னு.
<laughs> ம். செய்யணும் உண்மைதான். ஒரு தடவை 2, 3 நாள்.
சரின்னு இப்பயே அந்த மீனை அங்கேயே பிடிச்சிக்கிட்டு தரமாட்டேன்னாங்க.
ஆ.
அட அங்கே வேறு சொல்லிட்டு மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு இது கொண்டாந்து தரேன்னு.
ம்
பையனை கூட்டிகிட்டு வரத்துக்கு போனேன்னா அவங்க
ம்
பாட்டுவே படிச்சுட்டு எழுத மாட்டியா?
ம்
2 நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களாம் மீன்.
ம்
நான் பஸ்ஸுக்கு போயிட்டு காலையில் தான் டியூட்டி இறங்கினேன்.
ம்.
அப்புறம் இறங்கி நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே அவர் போயிட்டார் ஆற்றுக்கு.
சரி சரி சரி. இந்த மாதிரி நம்ம எடுக்கிறது இல்லை, புரியுது.
உப்பு போட்டு
அது உள்ளாடி அவர் வந்து இதெல்லாம் கரெக்டாக எடுப்பாங்க.
ஆமாம்,
அது நம்ம எடுக்க முடியாது. ஒரு நாள் வச்சு யாரோ வாங்கி கசப்புனா கசப்பு மீன். அந்த உள்ளாடி உள்ளது அந்த கருப்பு கலரில் இருக்குல்ல.
அந்த செவில் வந்து கெட்டு போயிருக்கும்.
ஆ. தேங்காய் போடுவீங்களா? லைட்டாக
கொஞ்சமா தான் போடுவேன்.
வெங்காயம் நிறைய போடு.
நீங்க வேற மாதிரி செய்வீங்க, நான் ஆட்டி தான் வைப்பேன்.
அதான் ஆட்டுறது தான். நான் வெங்காயம், தக்காளி, பூண்டு. நீங்கள் வந்து இஞ்சி வைப்பீங்க, நான் வைக்க மாட்டேன்.
நான் எங்க நாத்தனார் போடுறாங்க.
அந்த டேஸ்ட் வந்து சிக்கன் மட்டனுக்கு தான் இஞ்சி சேர்க்கணும். மீனுக்கு வந்து இஞ்சி சேர்க்கக்கூடாது.
இஞ்சி சேர்க்கக்கூடாது, வெள்ளை பூண்டு மட்டும் தான்.
ஆ, பூண்டு மட்டும் போட்டு வெந்தயம் போட்டு தாளித்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
வெந்தயம் மட்டும், கடுகு போடக்கூடாது.
போடாமல் வெந்தயம் போட்டு தாளிங்க, நல்லா மணமாட்டம் இருக்கும், நல்லாயிருக்கும். குழம்பு பார்த்தாலும் மேலே நெய்யாட்டம் அழகா அந்த இது பார்க்குறதுக்கு ஒரு இதாட்டம் இருக்கும்.
அத்தனை போட்டு நெய்யாட்டம் மிதங்கிறதுக்கு அந்த கழுதி வெட்டி போட்டால் மெய்யா மிதங்கிட்டு போகுது.
<laughs> அது வேண்டாம். அதை சாப்பிடலாம், சாப்பிட முடியாதண்ணா. நாசிலே நான் ஒரு 2 தடவை
ஒரு டைம் வாங்கி இவர் வந்து என்னமோ சொன்னாருன்னு ஒரு இது வாங்கி
மீன் உண்டா பஞ்சல்.
கோல்டு கலரில் இருக்கும் அது.
சரி.
அதுதான் அந்த முள் வரும், சிறு முள்.
நாங்க இந்த ஜிலேபி தவிர வேற எதுவுமே லைக் பண்றது இல்ல.
ம். ஏன்னா நானும் அப்படிதான். இப்போ இங்கே வந்து இது பழகுனனால,
ஆனால் நான் சொல்லி தான் கொடுத்தேன் அதில் முள் இருக்கும் அப்படின்னு.
இது வாங்குறது.
ஒரு துண்டு மீனை கடிச்சா வாய் நிறைய முள்ளாவே தான் இருக்கும் அந்த மீன்.
ம்.
அதுதான் கொடுத்தேன் ரெண்டு வீட்டுக்கும் ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்து பார்த்தேன், சாம்பிளுக்கு தின்னு பாருங்க.
<laughs>
ஆனால் அந்த மீன் திங்க தெரிஞ்சவங்க இந்த மீன் வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
அதுதான் கேட்பேன், அது நல்லா ருசியாக இருக்கும். முள் இருந்தாலும் மீன் நல்லா ருசியாக இருக்கும்.
ம். ம்.
இது அமௌண்ட்டு கொண்டு போய் உங்கள் அப்பாட்ட கொடுக்கணுமா?
ம்.
உங்கள் அப்பாவுக்கு தானே?
நான் கூட போகிறதே இல்லையே. நான் போனால் ஏதோ வெள்ளிக்கிழமை எனக்கு பாதி காசு தருவார், 1000 2000 தருவார்.
சரி சரி. ம் ம்.
நாம் இங்கே பஸ் ஓட்டி அள்ளிட்டு போய் போகிறோம்.
சரி சரி சரி.
போக முடியறதில்ல இப்போ என்னால் அவர் கூட.
ம் ம்.
அவரும் முழுகிட்டு வந்து பாவம் மூச்சு திணறல் மாதிரி வந்துடுது நைட்டில்.
ம் ம்.
அதே பக்கு பக்குன்னு.
ம்.
அன்னைக்கு மைக்கேல் பாளையம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன் 15 கிலோ. மூணே வீட்டுக்கு அந்தியூருக்கு வந்தாண்ட மலைக்கருப்புசாமி கோயில் போகிற வழி பக்கமாக.
அது எங்கே இருக்குது? ம். சரி சரி. ம்.
அவங்க இங்கே இப்படி உரம்பரையாக வந்தவங்க 2 கிலோ வாங்கிட்டு போனாங்களாம்.
நல்லா இருந்திருக்கும். அதனால வாங்கி.
மீன் நல்லா இருக்காட்டி எங்களுக்கு அந்த மீனே தான் வேணும், அவரை கொண்டு வர சொல்லணும். பெட்ரோலுக்கு தனியாக 150 ரூபா கொடுத்தாங்க, மீனுக்கு தனியாக காசு கொடுத்தாங்க.
ம்
அப்படியே எடுத்துக்கிறாங்க. மறுபடியும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. நான் அவங்களை கூப்பிடவே இல்லை.
ம் ம்.
யாரும் அவ்வளோ தூரம் போகிறாங்கன்ட்டு சலுப்பே ஆகி போயிடுது. இப்பெல்லாம் நம்ம மீன் அதிகம் வெளியில தான் கேட்குறாங்க நிறையா.
ம்.
அப்புறம் ஐஸ் மீன் திங்கிறதுக்கும்
ஏன்னா அப்போ 9 மணிக்கெல்லாம் வந்தால் கொளத்தூரில் நீங்கள் வந்து எடுத்துருவீங்களா மீன்? எடுக்க முடியாது.
நான் போகிறது 7 மணிக்கு பக்கமாக போவோம்.
ம்.
நான் பரிசில் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து சித்தாத்து தூரம் போயிடுவேன். வண்டி இங்கே நிற்கும், பரிசு சித்தாத்து தூரம் உள்ளே போயிடும்.
போயிடும். அதான் ஒரு நாள் வந்தேன். சின்ன மேட்டூர் தானே அதுக்கு பேர்.
ஆ
அங்கே வந்துட்டு அப்போ தான் போயிருக்கு. 3 மணிக்கு தான் வெளியில் வர்றோம்னு சொன்னாங்க.
ஆ பெருமா கோயிலாண்ட
அப்புறம் இப்போ தண்ணி இல்லை போல இருக்கு. இருக்கா?
கீழே இருக்குது. பெருமா கோயில் நேரம் கீழே இருக்குது.
கம்மியாக தான் இருந்துச்சு.
வடியுது.
அப்புறம் பார்த்துட்டு அன்னைக்கு வந்தேன். இல்லை இது சொல்லுங்க, இந்த திருப்பூரில் கேட்டாங்கன்னா சீக்கிரமாக எடுத்துகிட்டு போனால் அவங்களும் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
அதனால.
நம்ம மத்தியானம் ஆயிரும் saranyasaranyag.
ம்
வாங்கிட்டு போகிறதுனா நீ அங்கே இருந்தால் வேணுமா பிடிச்சோடனே வெட்டி கொடுத்தா டூ வீலரில் போகிற மாதிரி இருக்கணும்.
ம்
அதே எங்க மேகலா வீட்டுக்கு சொன்னீங்கன்னா மேகலா கூட வாங்கி கொடுத்துறாங்க நிறைய.
ம்.
எங்க நாத்தனார் அங்கதான் இருக்கிறாங்க காவேரிபுரத்துல.
அப்படியா? ஆ.
அவங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஒருக்கா கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன் வாங்கிட்டு.
ஒரு டைம் மீன் இங்க கொண்டு வந்தாங்க.
ம் ம் ம்.
அவரும் நானும் தான் ஓடணும் 7ஆம் நம்பரில்.
அப்படியா? யார் அவங்க?
7ஆம் நம்பரில் எனக்கு கண்ட்ரக்டர் அவர் தான் வந்தார். கடைசியாக பார்த்தா பங்காளி.
சரி சரி சரி.
என்ன கருப்பண்ணன்,
பங்காளி. ஆமாங்க.
ம்
கருப்பன், கருப்பண்ணன்
கருப்பா இருப்பாரு.
ம்
பேரு கருப்பண்ணன் தான் நினைக்கிறேன்.
பேரே கருப்பன் தானா?
<laughs>
ம்.
பேரு எனக்கு தெரியல. அது பேர்
ம்.
ஆமாம், கருப்பண்ணன் தான்.
தெரியாது.
ஒரு நாள் உள்ள ஒரு பையனுக்கு இப்போ பக்கமாக தானே கல்யாணம் ஆச்சு.
ரெண்டு பசங்க அவருக்கு. கல்யாணம் ஆச்சு. ரெண்டாவது கல்யாணமும் பண்ணி.